திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எடப்பாடி அருள்தரும் தேவகிரி அம்மையுடன் அமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி, 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி, நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். நமது அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருமந்திரம் உணர்த்திய சிவ நெய் என்ற தலைப்பில் 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக இன்று 29வது நாள். பாடல் 15. கோது குலவிய கொன்றை குழல் சடை, மாது குலவிய வாள் நூதல் பாகனை, யாது குலவிய அமரரும் தேவரும் கோது குலவிய குணம் பயில்வாரே. சுவாமி இதில் நம்ம சுவாமியை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம திருமூலர் சொல்கிறாரு. நம்ம சாமி எப்படிப்பட்டவர், அவருடைய பெருமை என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தும் அவர் அவருடைய புகழை விரும்புறதில்ல. தேவர்கள்லேயே சில பேர் அப்படி இருந்திருக்கிறாங்க. சுவாமியுடைய பெருமையை தெரிந்தும் அவர்கள் அவருடைய குணங்களை பாராட்டாமல் பெருமைகளை உணராமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் திருமூலர் வாழ்ந்த காலம் 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 3ஆம் நூற்றாண்டுக்குள்ளே இருந்திருக்கிறாரு. அப்பயே தேவர்கள்லாம் நம்ம சுவாமியை சரியாக அவருடைய பெருமையை உணராமல் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு அவர் அந்த அந்த காலகட்டங்களில் சொல்லியிருக்கிறாரு. அது காலங்காலமாகத்தான் இருக்கிறது. நம்ம சாமியை அவ்வளோ சீக்கிரமாக உணர முடியாது. அந்த நிலையை தான் நம்ம திருமூலர் சொல்கிறாரு. சுவாமி எப்படிப்பட்டவர்னா, கோது குலவிய கொன்றை குழல் சடை. சுவாமி கொன்றை மலர் சூடியிருக்கிறார். எங்கே சூடியிருக்கிறாரு? சுவாமிக்கு சுருட்ட முடி, சுருட்ட முடி, சுருட்ட முடியில் சடாமுடி. சாமிக்கு எப்பயுமே சுருட்ட முடின்னு தான் சொல்கிறாரு திருமூலர். சுருட்ட முடி, சுருட்ட முடியில் சடாமுடி சாமிக்கு. அப்படி ஒரு சுவாமி கம்பீரமாக இருந்திருக்கிறாரு. அதில் கொன்றை மலரை சூடியிருக்கிறாரு சுவாமி. அம்பாள் அம்பாள் எப்படி இருப்பாங்கன்னா, அழகு நிறைந்த நெற்றி உடையவள், அழகு நிறைந்த நெற்றி உடையவள் உமாதேவி அவர்கள் அப்பனோட ஒரு பாகமாக இருக்கிறாங்க.
இந்த அமரர்கள் அப்படின்னா தேவர்களுக்கு அரசர்கள். அமரர்கள் அப்படின்னா தேவர்களுக்கு அரசர் இந்திரன். தேவர்களுக்கு அரசராக இருப்பவர்கள் இந்திரன் நமக்கு தெரிஞ்சது. இவங்களும் தேவர்களும் இறைவனை குற்றம் பொருந்திய குணம், எப்பொழுதுமே குற்றம் பொருந்திய குணத்தோடைய சுவாமி இடத்துல பழகிட்டு இருப்பாங்களாமா. அவங்க எப்பயுமே குற்றத்தோடையே அவர் சுவாமிகிட்ட பழகிட்டு இருக்கிறாங்க, பயில்வார்களாம். பாராட்டு குணம் அவங்கக்கிட்ட இருக்காதாம். சுவாமியை பாராட்டக்கூடிய குணம் அவங்ககிட்ட இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க எப்பயுமே மாது பெண்களிடத்தில் மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள். அழகை நேசிப்பார்கள். அழகை ரசிப்பவர்கள். அழகை ரசிப்ப குலவுதல், பொருந்துதல், புகழ்தல், இப்படி இது மாதிரி குற்றங்களில் நிறைஞ்சிருப்பாங்க. பெண்களை அதிகமாக கவருவதிலே இருப்பாங்க. அதே மாதிரி குலவுதல், அழகை எந்நேரம் தன்னை அழகுபடுத்திக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தன்னை அழகுபடுத்திக்கிறது, தனக்குன்னு ஒரு புகழ்ச்சி தேடிக்கிறது, புகழ்தல், எப்பொழுதும் நம்மளோட புகழோடன் வாழ்வுதல். குலவுதல், நம்ம குலவுதல்னா உங்களுக்கே தெரியும். இது போன்ற குற்றத்தில் தான் அவங்க இருப்பாங்க. சுவாமியை பாராட்ட மாட்டார்கள். இவங்க தேவர்கள் செய்கிற செயல். இப்படிப்பட்ட சுவாமியை தேவர்களும் அமரர்களும் தேவர்களும் இவங்க சுவாமியை பாராட்டக்கூடிய எண்ணம் இல்லாதவர்கள். அமரர்களும் தேவர்களும் குற்றத்தில் பொருந்தியுள்ளமையால் உமையொரு பாகனது குணத்தை பாராட்ட மாட்டார்கள். திருமந்திரத்தில் ஐயா சொல்லியிருக்கிறார். அவங்க எப்பயுமே குற்றத்தில் இருக்கிறதுனால உமையொரு பாகனாகிய நம்ம சிவபெருமானை அவங்க பாராட்ட மாட்டார்கள். இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு ஐயா சொல்கிறார். இதில் விளக்கம். நாம் இதில் என்ன உணர்ந்துக்கணும்?
தேவர்களும் அமரர்களும் சுவாமியை இப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் அடியார் பெருமக்கள் அப்படி அல்ல. நாம் இறைவனையே இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் வாழ்க அப்படிங்கிற மாதிரி சுவாமி மாணிக்கவாசகர் கூற்றுப்படி நாம் இறைவனை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அவன் பெருமைகளை நாம் எப்பொழுதும் திருமுறை வாயிலாக பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ள தேவர்களும் நமக்கு தேவர்கள் குணங்களும் வரக்கூடாது, அதே மாதிரி அமரர்கள் குணம் வரக்கூடாது, அசுரர்கள் குணமும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. இந்த மூன்று பேர்த்தோடைய குணங்களும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது. அந்த மூன்று பேருடைய குணங்கள் என்ன? மாது, அழகு, நம்ம எப்பயுமே அழகுபடுத்திக்கிறது, தனக்குள்ள ஒரு எண்ணம், புகழ்ச்சி, அப்புறம் அன்பர்களிடத்துல சுயநலமாக நடிக்கிறது. அவங்க எப்பயுமே ஒரு சுயநலமாக இருப்பாங்க. உள்ள பார்க்கும்போது அப்படியே குழவுவாங்க. அந்த குழவுதல் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இருக்கின்றது. இது எல்லாம் இந்த தேவர்கள் குணம், அமரர்கள் குணம். சில பேர் ரொம்ப கோவப்படுவாங்க, அவங்கெல்லாம் அசுரர்கள் குணத்துக்கு வராங்க. இது இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னு திருமந்திரம் சொல்லியிருக்குது. நாம் எப்படியாக இருந்தாலும் யாரையும் நாம் மனதால் கூட தவறாக நினைக்கக்கூடாது. நம்ம மனத அளவில் கூட ஒருத்தரை குற்றம் சொல்லக்கூடாது. அவங்க எப்படியோ இருந்துட்டு போச்சாராங்க. மூணாவது மனிதர்கள் எப்படியோ இருந்துட்டு போச்சாராங்க. நாம் அடியார் பெருமக்கள் இறைவனை மட்டும் நினைத்திருக்க வேண்டும். சில மூத்த நீண்ட நாட்கள் வழிபாட்டில் இருக்கும் மூத்த அன்பர்கள் நம் அடியார் பெருமக்களின் அன்புக்காக சில ஒழுக்க நெறிகளை சொல்லிக் கொடுப்பார்கள். அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை ஒரு இடத்திற்கு போக வேண்டாம், அங்கு ஆபத்தான இடம் இருக்கிறது அப்படி என்று தாய் சொல்லுகிறாள். அந்த குழந்தை கேட்க மாட்டேங்குது. தாய் பிரம்பை எடுத்து அடிக்கிறாள். அப்பொழுதுதான் அந்த குழந்தைக்கு திருந்தும். நம் மூத்த அன்பர்கள் ஒரு ஒரு நம் மீது அக்கறை கொண்டு ஒழுக்க நெறிகளை சொல்லுகிறார்கள் என்றால் அதை நாம் சிவபெருமானே சொல்லுகிறார், சிவபெருமான் தான் இவர் மூலம் நமக்கு ஒன்றை உணர்த்துகிறார் என்று ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும். யாரிடத்திலும் கோபப்படக்கூடாது.
கோபமே வரக்கூடாது. குடும்பத்தில் இருக்கும் பொழுது நாம் சிவ அன்பர், நான் கறி மாமிசம்லாம் சாப்பிடுவதில்லை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வேறுபாட்டைகளை காட்டக்கூடாது. இயல்பாக வாழ வேண்டும். அவர்களும் நம்மை பார்த்து இந்த அன்பு நெறிக்கு வர வேண்டும். சைவத்திற்கு எங்கள் அப்பா கோயிலுக்கு போகிறாரு, அவர் மிக அமைதியாக ஏகப்பட்ட குடிச்சிக்கிட்டு பல பிரச்சனைகளை செய்வார். இப்போ நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது அவர் எந்த தவறான செயலும் செய்வதில்லை. குடும்பம் நன்றாக இருக்கிறது. அவர் நல்ல நெறியில் இருக்கிறாரு. அவர் எந்த ஒரு விரைய செலவுகளும் செய்வதில்லை. இப்போ குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்படி என்று நாம் நம்மை பார்த்து நம் குடும்பம் திருந்த வேண்டும். நாம் எந்த இடத்திலும் அவர்களுடனே இருக்க வேண்டும். அவர்களை குடும்பத்தை விட்டு எந்த சூழ்நிலையிலும் பிரியக்கூடாது. அடியார் பெருமக்களுடைய கோட்பாடு நெறி எப்பொழுதும் பிரிந்து செல்வது. அடியார் பெருமக்களுடைய எப்பொழுதும் அம்மையப்பராக இருக்க வேண்டும். அடியார் பெருமக்கள் எப்போதும் குடும்பத்துடன் இருக்க வேண்டும். குடும்ப அன்பர்களையும் சைவ நெறிக்கு அவங்க நம்மளை நாம் இருக்கிற ஒழுக்க நெறிகளை பார்த்து அவங்களும் நம்மை நாடி வர வேண்டும். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நம் குடும்பத்தை விட்டு வெளியேறக்கூடாது. நாம் அடியார் பெருமக்கள், நாம் சைவ நெறி அடியார் 63 நாயன்மார்களின் கொள்கையை பின்பற்றவர்கள். நாம் சைவம் பல பிரிவுகளாக இருக்கிறது. அது அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் இந்த சைவம் அவங்களுக்கு நாணத்தை வழிகாட்டும். நாம் குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள். நான் ஒரு விவசாயி, விவசாயத்து குடும்பத்திலிருந்து வருகிறேன். எனக்கு விவசாயத்தை பற்றி நன்றாக தெரியும். அதை வைத்துத்தான் சுவாமி நமக்கு அருளாசி புரிகிறார், திருவுருளை வழங்குகிறார். ஞான நிலைக்கு நம்ம விவசாய குடும்பத்திலிருந்தே தான் அவர் அதனுடைய தொண்டுகளை செய்து வரும்பொழுது அதன் அடிப்படையில் தான் நமக்கு முத்தி பேறு வழங்குகிறார். நீ எதை சார்ந்து இருக்கிறையோ அதை சார்ந்து தான் முத்தி பேரும் நமக்கு கிடைக்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாழ்க்கை முறைகளை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எல்லாருடைய வாழ்க்கை முறைகளையும் நாம் பின்பற்றக்கூடாது. நம்மளுடைய வாழ்க்கை என்ன, நம்ம குடும்பம் என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம். நமக்கு 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இந்த பெண் குழந்தைங்க 2 இருக்குது, பசங்க ஒருத்தர் இருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் கரை சேர்த்தணும்.
இவங்க எல்லாம் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், நல்ல இடமா பார்த்து கொடுக்க வேண்டும், பையனுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த அடிப்படைகளை நாம் நம்ம குடும்பம் சார்ந்து இருப்பதனால் இந்த குடும்பத்திலேயே இருந்து கொண்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு தினசரி கோயிலுக்கு போய் கொண்டு அந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிக நெறியுடன் செய்ய வேண்டும். குடும்பத்துடன் தான் நாம் இறைவனை வணங்க வேண்டும். அதுதான் பெரிய பாக்கியம். நம்ம அடியார் பெருமக்கள் 63 நாயன்மார்கள் எல்லாரும் குடும்பத்துடன் இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு அடியார் பெருமக்களுக்கு அவங்க சூழ்நிலைகள், அவங்க தொண்டு செய்த விதம் அதை சார்ந்து தான் இருக்கும். குடும்பத்துடன் இருக்கும் அடியார் பெருமக்கள் குடும்பத்துடனே இருந்து இறைவனை போய் சேர்ந்திருக்கிறாங்க. நீங்கள் எப்பொழுதும் குடும்பத்தை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் குடும்பத்தில் ஒரு புத்துணர்ச்சியாக செயல்பட வேண்டும். எங்கள் அப்பா கறி சாப்பிட்றதில்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது. தினசரி அவர் செய்ய வேண்டிய தொழிலை சிறப்பாக செய்துவிட்டு மாலை நேரம் வழிபாட்டுக்கு போகிறார். தொழிலும் சிறப்பாக நடக்கணும், வழிபாடும் நடக்கணும். இரண்டு கண்கள் போன்றது குடும்பம் என்பது. ஒரு கண். நம்ம குடும்பம் என்பது இடது கண், வலது கண் சிவபெருமான். இந்த குடும்பம் சாமி திருவுருள் அங்கே இருக்குது. அந்த சுவாமி அம்பாளோடைய அனுகிரகமான உலக கடமைகளை நாம் செய்து வர வேண்டும். இறைவனையும் நாம் நினைத்து வர வேண்டும். இப்படிப்பட்ட அமைதியான ஒரு வாழ்க்கை தான் சிவ வழிபாடு, சிறந்த சிவ வழிபாடாகும். நம் அருளாளர்கள் பல நூற்றாண்டு காலமாக அந்தந்த நூற்றாண்டுகளுக்கு தக்கவாறு அவங்கவுங்க ஒரு பெரியவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நாம் பார்த்தா சுவாமி எல்லாரும் இவங்கவங்க அந்த தொண்டை செய்து விட்டு அவங்க இறைவனை அடைஞ்சிருப்பாங்க. அதையெல்லாம் நாம் படித்து நாம் அனுபவத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் குடும்பத்தில் இருந்து இறைவனை அடைவதற்கு உங்கள் மனம் என்ன சொல்லுகிறதோ, அந்த மனநிலை என்ன இருக்கிறதோ அதற்கு தகுந்தாத வாழ்க்கை. நீங்கள் இப்போ என்ன சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையிலிருந்தால் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதற்கு மாற்றான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடாது. நாம் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். ஒரு 50-60 ஆண்டுகள் ஆனாலே அவங்கவங்க நம்ம பிள்ளைங்க ஒரு குடும்பம் அமைந்து கொள்வார்கள். அப்போது அவர்களுக்கு இடையூறு கொடுக்காமல் நாம் கோயில் வழிபாட்டை கொஞ்சம் நேரங்களை அதிகப்படுத்தலாம். வெளி திருக்கோயில்களுக்கெல்லாம் சென்று பயணம் செய்து வழிபாடு செய்து வரலாம்.
நாம் எப்பொழுதும் குடும்பத்திற்கு சுமையாக இருக்கக்கூடாது. குடும்பத்திற்கு நாம் மிகவும் அவங்க வணங்கக்கூடிய தெய்வமாக நாம் மாற வேண்டும். என் அப்பா தான் என் குடும்பத்தை இறை வழிபாட்டிலிருந்து குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த நிலையில்தான் நாம் நடுநிலையாக இருந்து குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், திருக்கோயில் வழிபாட்டையும் நாம் கைவிடக்கூடாது. இரண்டையும் சமமாக கொண்டு செல்ல வேண்டும். எப்பொழுதும் மனம் மகிழ்ச்சியாக இருக்கணும். யதார்த்தமாக இருங்க. நீங்கள் யாருக்கிட்டேயாவது எதையாவது எதிர்பார்த்தாதான் அங்கே தான் பிரச்சனையே வரும். யாருக்கிட்டேயும் எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். அன்பர்களிடத்தில் அன்பாக பழகுங்க. மூத்த சிவனடியார் பெருமக்கள் உங்களை கண்காணித்து வருவார்கள். உங்களை கண்காணித்து வரும்பொழுது ஒரு குறை ஏற்பட்டால் நஞ்சுண்டேஸ்வரர் தான் சொல்கிறாரு, அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். அவர் சொல்கிறாரு, ஒருத்தர் சொல்கிற அளவுக்கு நாம் நடந்திருப்போம். சொன்னாங்கன்னா அதுக்கு தக்கவாறு நீங்கள் வந்து ஐயா நான் மாற்றிக்கொள்கிறேன் அப்படி அவர் இடத்தில் பணிவாக அதை கேட்டு உங்கள் குடும்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம் சைவம் மிக கூர்மையானது, ஆனால் மிக அன்பானது. கூர்மையான முனையில் நின்று தான் நான் சைவம் இருந்தால் குடும்பத்திலிருந்து நம்ம கூர்மையான முனையில் இருக்கலாம். சுவாமி இதில் இருந்துக்கிட்டே நீ தொண்டு செய், தொண்டு செய்து வா. இதில் இருந்துக்கிட்டே ஒழுக்க நெறியுடன் நீ தொண்டு செய்து வரும்பொழுது நாம் இறைவனை அடைவதற்கு எளிமையான வழியாகும். எந்த சூழ்நிலையிலையும் குடும்பத்தை விட்டு நாம் வெளியேறக்கூடாது. குடும்பத்துடன் தான் இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் நம் குடும்பமே சைவமாக மாறும் வரை நாம் அன்பாக அவர்களிடத்தில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைதான் நாம் இறைநிலைக்கு ஏற்றவாறு இருக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பாடல்களை சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம்.